சிவாய நம. டிசம்பர் 3ஆம் தேதி திருக்கார்த்திகை அன்னைக்கு வீடு ஃபுல்லாக வந்துட்டு நம்ம விளக்கேற்றி வைப்போம். வீட்டுக்குள்ளே எல்லாமே வந்து அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணும். நிறைய பேருக்கு வந்து வீட்டு வெளியில் ஸ்டெப்ஸில் பால்கனி இருந்ததுன்னா பால்கனியில் எல்லா இடத்துலையுமே வந்து விளக்கு நல்லா வைக்கணும், நிறையா வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வெளியே வைக்கிற விளக்கு எல்லாம் என்ன ஆகிடும், காற்றுல குளிர்ந்து போயிடும். போயிட்டு போயிட்டு ஏற்றுனா ஏற்றுனா திரும்ப திரும்ப குளிர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறையா விளக்கு ஏற்றி வைக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இந்த விளக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இது பேட்ரி தாங்க, உள்ள பேட்ரி இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றுனாவே வந்து சூப்பராக எரியும். வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு அகல் விளக்கில் விளக்கேற்றி வச்ச மாதிரியே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இதை வீட்டுக்குள்ளே நம்ம ஏற்றக்கூடாது. வீட்டுக்குள்ளே எப்பயுமே வந்து அகல் விளக்கில் தான் ஏற்றணும். அகல் விளக்கு குத்து விளக்கில் தான் வந்துட்டு நீங்கள் விளக்கு ஏற்றணும். இந்த விளக்கு வந்து நம்ம வெளியே வந்து அழகாக நம்ம வீடை டெக்கரேட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேட்ரி சப்போஸ் தீந்துருச்சு அப்படின்னா 2 நட்டு மாதிரி இருக்குது, அதை கலரி நம்ம பேட்ரி வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் மேலே வந்து அஃப்லேட்டில் வந்து டேக் பண்ணுறேன், நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நான் லாஸ்ட் இயர் வாங்கினது. இதை மொதவே வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தால் மறந்துட்டேன். இதில் இருக்கிறது வந்து எவ்வளோ நேரம் உங்களுக்கு எரியணுமோ எரியட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து தண்ணியை திரும்ப ரிட்டன் வந்து நம்ம ஊற்றிட்டாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ஆஃப் ஆகிடும். சரிங்களா? ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் காட்டன் துணி வச்சு அந்த ஈரத்தெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப எடுத்து நீங்கள் பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி டைமு, அப்புறம் நவராத்திரி வருது, எப்படினாலும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னா நான் மேலேயும் டேக் பண்ணிடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாமா? பாய். சிவாய நம. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.